AI artificial intelligence அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீப காலமாக வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்துருச்சு. நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற நம்ம வந்து மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து வீட்டில் உபயோகிக்கிற பொருளாக இருக்கட்டும், மருத்துவம், தொழிற்சாலை, தொழில் நிறுவனங்கள், அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட இடத்துல நம்ம பார்க்குற இடங்கள் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து AI அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து பார்க்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து AI மூலியமாக மனிதருக்கு வந்து சில நல்லதும் இருக்குது, நிறைய கெட்டதும் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா AI வந்து மனிதரோட வேலையை வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நிஜம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இன்னைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த AI நம்ம வந்து முழுமையாக பயன்படுத்திட்டோமா, இந்த AI அப்படிங்கிற கான்செப்ட் வந்து முழுமையடைஞ்சிருச்சா அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். அறிவியல் அறிஞர்கள் சொல்லும்போது AI அப்படிங்கிறது ஒரு 4 வகைப்படும். அதில் வந்து நம்ம வந்து முதல் கட்டத்தை மட்டும் தான் நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஏஐக்கு அப்புறம் வரக்கூடிய அடுத்த கட்டம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா AGI, artificial general intelligence அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா ஜென்ரல் AI அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த AGI பார்த்தீங்க அப்படின்னா ஹியூமன் லெவல் எபிலிட்டி வந்து நமக்கு வந்து கொண்டு வரணும். ஹியூமன் மனிதர்கள் மாதிரியே வந்து யோசிக்கணும், அதே மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், புரிதல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஏஜிஐயோட கான்செப்ட். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா SAI அப்படின்னு இருக்கும், இல்லை ASI அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம இப்போ வந்து ஒரு நோய்க்கு வந்து மருந்து வந்து உருவாக்குறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து டெஸ்ட்டில் வந்து ஃபெயிலியர் இருக்கும், நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் இருக்கும். இந்த ASI artificial super இன்டெலிஜென்ஸால உருவாக்கப்பட அந்த மருந்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபெயிலியரே இருக்காது. ஸோ வந்து இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ASI use பண்ணுவாங்க. இந்த ஏஎஸ்ஐயோட சிறப்பம்சம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எந்தெந்த இடங்கள்லாம் ஃபெயிலியர் வருதோ அதெல்லாம் நமக்கு வந்து சுற்றி காட்டி சஜஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும், நம்மளை வந்து வழிநடத்தக்கூடியதாக இருக்கும். இந்த AGI ASI இதை ரெண்டையுமே தாண்டி இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா OI அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஆர்கனாய்டு இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மனிதர் செல்ல இருந்தே உருவாக்கக்கூடிய ஒரு கம்ப்யூட்டர், அதாவது பயாலஜிக்கல் கம்ப்யூட்டிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆர்கனாய்டு இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஹியூமன் ஸ்டெம் செல்ஸ்ல இருந்து லேப்ல உருவாக்கப்படுற ஒரு டிஷ்யூ. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மூளைக்கு நிகராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனால மனிதர்கள் எப்படி வந்து சிந்திக்கிறாங்களோ அதே மாதிரி வந்து சிந்திக்க முடியும். அதுவும் இல்லாமல் புது புது விஷயங்களை வந்து அதுவே வந்து கற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த AI சார்ந்த ரிசர்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்கனாய்டு இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத ஒரு ஹையஸ்ட் லெவலாக பார்க்கப்படுது. இது நம்ம அடையிற பட்சத்தில் மிஷின் வந்து மனுஷங்களை வந்து ஆட்சி பண்ண ஆரம்பிக்கும். இப்போ உள்ள டெக்னாலஜிக்கு, இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இது வந்து ஒரு அட்வான்ஸ் லெவலாக பார்த்தாலும் நமக்கு வந்து எதிர்காலத்தில் வரக்கூடிய டெக்னாலஜிக்கு வந்து தகுந்தாப்புல AI வந்து எப்படி மாறும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். AI வந்து மனித குலத்துக்கு நல்லதா கெட்டதா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.